ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தில் நம்ம போன எபிசோடில் அவருடைய அத்தியந்த பக்தர் வாமன் புவா சப்தஸ்ருங்கி தேவியை போய் தரிசனம் பண்ணதையும், சப்தஸ்ருங்கி தேவியுடைய தாம்பூலம் பிரசாதத்தை வாங்கணும் அவர் மனசில் நினச்ச உடனேயே அவரை சேலஞ்சு பண்ணின அவருடைய சப்தஸ்ருங்கி தேவியுடைய குருக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அங்கே வேலை செய்யக்கூடியவருடைய கண்ணு முன்னாலேயே அந்த பிரசாதம் சப்தஸ்ருங்கி தேவியால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரம்மச்சாரி புவாவோட மடியில் போடப்பட்டு உடனே ரெண்டு பேரும் அந்த பிரசாதத்தை உண்டார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது அப்படி ஒரு பெரிய அனுகிரகம் அவங்களுக்கு நடந்தது. சப்தஸ்ருங்கி தேவி எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஷீரடி சாயியுடைய சச்சரிதத்தில் பார்த்தா கூட சப்தஸ்ருங்கி தேவியுடைய அந்த காலகட்டங்களில் அவருடைய கோவிலில் இருந்த குருக்கள் அவருக்கு மனசில் கிளேசங்கள் வந்து சப்தஸ்ருங்கி தேவிகிட்ட மனசார வேண்டின்றவுனா இவ்வளோ குழப்பம் இருக்கே, மனசு நிம்மதி இல்லாமல் இருக்கேன்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறார், அந்த சப்தஸ்ருங்கி தேவி வந்து அவருக்கு காட்சி கொடுத்து கனவுல நீ வந்து போய் பாபாவை பாரு அப்படின்னு சொல்கிறார். அவருக்கு பாபான்னொன்னே யாருன்னு தெரியல. அதோடு அவருடைய கனவு கலைஞ்சு போய்ட்டுறது. உடனே அவர் என்ன பண்ணுறார், நாசிக்கில் இருக்கக்கூடிய திரையம்பகேஸ்வரர் தான் அம்பாள் வந்து பாபான்னு சொல்லியிருக்கான்னு நினச்சிட்டு ஒரு மாதம் அங்கே தங்கி ஸ்ரீருத்ரம்லாம் சொல்லி அவருக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு மாதம் அங்கே அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணியும் அவருக்கு வந்து அந்த மனசில் நிம்மதி வரல. திரும்ப உடனே சப்தஸ்ருங்கி தேவி கிட்டே போய் இந்த மாதிரி நான் நீ சொன்ன மாதிரி நான் பாபாவை போய் நான் தரிசனம் பண்ணேன், எனக்கு ஒன்றும் கிடைக்கலையேன்னு சொல்லி அவர் வருத்தப்படும் போது அம்பாள் உடனே அவர் கனவுல வந்து, நீ ஏன் அங்கே போன, நான் பாபான்னு சொன்னது ஷீரடியில் இருக்கிற சமர்த்த சாயி அப்படின்னு சொல்லி அம்பாள் தெளிவுபடுத்துகிறா. இந்த நேரத்தில் தான் ஷீரடி சாய்பாபாவுடைய பிரமாதமான ஒரு லீலை நடக்கிறது உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஷாமாவுடைய பிரதரு போய் அங்கே ஒரு ஷீரடிக்கு வந்த ஒரு ஜோசியரை போய் பார்த்தோன்னே அந்த ஜோசியர் சொல்கிறார், உங்களுக்கு ஏற்கனவே அம்பாளுக்கு வச்ச பிரார்த்தனைகள் நீங்கள் நிறைவேற்றாததுனால நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கிறீங்க, அதை உடனே நீங்கள் நிறைவேற்றணும்னு சொன்னோடனே இவர் உடனே ஷாமா கிட்ட வந்து சொன்னோடனே ஷாமா உடனே ஞாபகப்படுத்தி அவருடைய தாயார் வேண்டின்ற சப்தசிங்கி தேவி கிட்ட வேண்டின்ற விஷயங்கள்லாம் ரெடி பண்ணி அதை கொண்டு வந்து பாபா கிட்ட சமர்ப்பிக்கிறார். பாபா தான் அவருக்கு சப்தசிங்கி தேவி. அதனால் அவ்வளோ ஆத்மார்த்தமாக வந்து பாபா கிட்ட சொல்லி இந்த வேண்டுதல்லாம் ஏற்றுண்டு எங்களை இதிலேருந்து கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி பண்ணுங்கும்போது பாபா என்ன சொல்கிறார், நீயே நேர போ, எடுத்துன்னு போய் சப்தசிங்கி தேவிக்கு உன் கையாலேயே சமர்ப்பி அப்படின்னு சொல்கிறார். பாபா வற்புறுத்தலின் பேரில் ஷாமா சப்தசிங்கி தேவியை தரிசனம் பண்ண போகிறார். ஆனால் அதுக்கு என்ன சூக்ஷ்ம காரணம்னாக்க, ஷீரடியில் இருக்கக்கூடிய சமர்த்த சாயியை எப்படி போய் நம்ம சேவிக்கிறதுன்னு சொல்லிட்டு சப்தசிங்கி தேவியுடைய அர்ச்சகர் வந்து யோசிக்கும்போது அதே நேரத்தில் அவரை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஷாமா போய் அங்கே சப்தசிங்கி தேவியில் கோயிலில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டு தேடின்னு போகிறார். ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணுறாங்க. இவருடைய வேண்டுதலை அவர் நிறைவேற்றி வைக்கிறார், இவருடைய தேவையை ஷாமா நிறைவேற்றி வச்சு பாபா கிட்ட அவரை அழைச்சின்னு போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ரொம்ப விசேஷமான ரொம்ப சக்தி உள்ள அம்பாள், அவளுடைய தரிசனத்தையும் வாங்கிட்டு அவர் அந்த மாமலத்தார்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவரை போய் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த கங்கையிலேருந்து அபிஷேகம் எடுத்து நீரை எடுத்துன்னு போய் பண்டரிபுரத்தில் அபிஷேகம் பண்ணிட்டு வந்த உடனே சுவாமி சமர்த்தர் நமஸ்காரம் பண்ணின உடனே சுவாமி சமர்த்தர் உடனே கேட்குறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் அவ்வளோ கலாட்டா பண்ணீங்க சப்தசிங்கி தேவிட்ட, உங்களுக்காக அவள் தாம்பூலத்தை வாங்கி நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்கிறார். உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே புல்லரிச்சிடுது. அங்கே நடந்த எல்லா விஷயங்களுக்கும் கர்த்தாவாக இருந்து சுவாமி சமர்த்தர் தான் தன்னுடைய பக்தர்களை கைவிடாமல் அவங்களுக்கு உடனே அம்பாளுடைய பிரசாதத்தை வாங்கி கொடுத்ததோடு இல்லாமல் அவர் பின்னாலேயே சொல்கிறார், உங்களால் தான் பண்டரிநாதன்ட்டேருந்து கங்கை ஜலத்தை வேறு வாங்கி ஊற்றிக்க வேண்டியதாக போச்சு அப்படின்லாம் சொல்கிறார். ரொம்ப அவங்க ரெண்டு பேர் கண்ணிலையும் அப்படியே தண்ணியாக வருது. ரொம்ப சந்தோஷமாக உடனே அவங்க ரெண்டு பேரும் ஒரு தேங்காய் எடுத்து சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணும்போது திடீர்னு சுவாமி மூடு கோவம் வந்துடுது. அதெல்லாம் சரி, எதுக்கு அந்த மாமல்லத்தார் வீட்டுக்கு போய் நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னு சத்தம் போடுறார். அதாவது தத்தஸ்வரூபங்கள் தான் எல்லா தெய்வத்துக்கும் சக்தி அளிக்கக்கூடியது. அதனால் தத்தஸ்வரூபங்கள்கிட்ட இல்லாத தெய்வங்களுடைய ரூபங்களோ சக்தியோ கிடையவே கிடையாது. அதனால் எப்போ ஒருத்தர் வந்து எந்த ஒரு தத்த ஸ்வரூபத்தையும் எடுத்து பூஜை பண்ணுறாரோ அதுக்கப்புறம் வேறு தெய்வங்களே அவசியம் இல்லைங்கிற அளவுக்கு இதை அவர் உணர்த்துறார். அதோடு இல்லாமல் தன்னுடைய பக்தர்கள் எங்கெல்லாம் போகிறாங்களோ அவங்க என்ன செய்கிறாங்களோ எல்லாத்தையும் கண்காணித்து கொண்டு இருந்து அவர்களுடைய தேவைகளை அவர் இல்லாத நேரத்திலையும் நிறைவேற்றி அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். அப்படிங்கிறதுக்கு இதை விட வேறு என்ன பிரமாணம் வேணும்?
இந்த வாமன் புவா இது 1872 நடந்தது. அடுத்த வருஷமே 1873 இந்த வாமன் புவா என்ன பண்ணுறார், அவங்க வீட்டில் ஒரு கங்கா ஜலம் வச்சுருக்கார், ஒரு பக்கெட் நிறைய. திடீர்னு அவருக்கு தோன்றது, நம்ம இதை இன்றைக்கி கங்கா அபிஷேகம் பண்ணணும் நம்ம சுவாமி சமர்த்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கெட் நிறைய தீர்த்தத்தை எடுத்துன்னு கடகடன்னு வேகமாக வரார். வந்தால் அக்கல்கோட்டில் அப்போ தான் சுவாமி சமர்த்தர் வந்து அபிஷேகத்துக்கு ரெடி ஆகிறார். ரெடி ஆகும்போது இவர் நேரம் இந்த பக்கெட்டோடு எடுத்துன்னு வரும்போது அங்கே சுந்தராபாயும் சோழப்பாவும் இருந்து இவர்கிட்டே வர விட மாட்டேன்றாங்க. உடனே சுவாமி சமர்த்தர் கோவம் வந்துடுது. அந்த மார்வாடிக்கிட்டேயும் அந்த விதவைக்கிட்டையும் என்ன பேச்சு, அந்த கங்கையை கொண்டு வந்து என் தலையில் கொட்டு அப்படின்றார். உடனே இவர் நேராக பக்கெட் நிறைய எடுத்துன்னு போயிருக்காரு, கொண்டு போய் அப்படியே தலையில் கொட்டிவிடுறார். சுவாமி சமர்த்தருடைய தலையில் கொட்டி அபிஷேகம் பண்ணோடனே சுவாமி சமர்த்தர் ரொம்ப சந்தோஷப்பட்டவுடனே இவரும் வாமன் புவாவும் ரொம்ப சந்தோஷமாக சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு காவி பட்டு ஒரு வஸ்திரத்தையும் சுவாமிக்கு நல்லா உடுத்தி விட்டு சுவாமிக்கு ஷோடசோபச்சாரங்கள்லாம் பண்ணுறார். பண்ணிவிட்டு சந்தோஷமாக போகிறார். இப்படி வாமன் புவாவுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோரிக்கையும் பார்த்து பார்த்து சுவாமி அவருக்கு தயவு பண்ணுறார். அப்புறம் உடனே சாயங்காலம் சுவாமிகிட்ட வந்து வாமன் புவா நின்றுட்டு கீர்த்தனைகள் பாடலான்னு ரெடியாக நின்றுருக்கார். உடனே சுவாமி அவரை பார்த்து, எதுக்கு அனாவசியமாக கீர்த்தனைகள்லாம் பாடிண்டு எனக்கு ஏதாவது நைவேத்தியம் கொண்டு வா அப்படின்றார். அவர் பரம சந்தோஷம் ஆகி உடனே ஓடி போய் சுவாமிக்கு நைவேத்தியம் கொண்டு வந்து கொடுக்குறார். அதாவது சுவாமி சமர்த்தர் வந்து குழந்தை மாதிரி அவரை தரிசனம் பண்ண வரக்கூடிய எல்லார்கிட்டையும் எனக்கு ஏதாவது நைவேத்தியம் கொடு, எனக்கு ஏதாவது ஸ்வீட் கொடு அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவார். அப்படி ஒரு பக்த வாத்சல்யம் அவருக்கு. அப்படிப்பட்ட சுவாமி சமர்த்தர்கிட்ட நம்மளும் ஏதாவது வேண்டிண்டு நம்மளும் அவருக்கு ஏதாவது ஒரு பதார்த்தங்களை படைச்சோம்னா நிச்சயமாக அவர் ஏற்றுக்குவார். உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், சுவாமி சமர்த்தருக்கு ரொம்ப பிடிச்சது பேசின் லட்டு அப்படின்னு சொல்கிறோமே, அந்த லட்டு மா லட்டு. அதனால் சுவாமி சமர்த்தர் ஏதாவது பிரார்த்தனை இருக்குது, சுவாமி சமர்த்தரை ஸ்பெஷலாக பூஜை பண்ணும்போது நீங்கள் பேசின் லட்டு வாங்கி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னாக்க சுவாமி ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்படி வாமன் புவாவுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த ஆசைகளை பூர்த்தி பண்ணி சுவாமி அவருக்கு அனுகிரகம் பண்ணுறாருனாக்க இந்த வாமன் புவாவும் எவ்வளோ பெரிய சிறந்த பக்தராக இருப்பார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே பார்த்த உடனே புரியும். அதே மாதிரி சுவாமி சமர்த்தட்ட ஜெயராஜி ஷிண்டே மகாராஜ், அவர் ஒரு பெரிய பேரரசர். அவர் வந்து ரொம்ப சாத்வீகமான மனுஷன், ரொம்ப ஆன்மீகத்தில் ஈடுபாடு, எல்லா ஞானிகள் துறவிகள்லாம் வந்து அவர் போய் அவர்களெல்லாம் தரிசனம் பண்ணி அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணி, அதே மாதிரி கீர்த்தனைகள் பாடுறதும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பஜன்ஸ், அந்த பஜன்ஸ் பாடுறதுக்காகவே எப்போவுமே அவர் கச்சேரிகள்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பார். இப்படிலாம் பஜன்ஸ் எல்லாம் பாடிட்டு சத்கர்மாக்கள்லாம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவர் அக்கல்கோட்டில் வந்து சுவாமி சமர்த்தர் தரிசனம் பண்ணணும்னு வரார். அவர் வரும்போது ரொம்ப ரொம்ப எளிமையாக வரார். தான் ஒரு அரசர் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையெல்லாம் இல்லாமல் ஒரு பக்திமானாக எளிமையாக அக்கல்கோட்டுக்கு வரார். அவர் அக்கல்கோட்டுக்கு வரும்போது சுவாமி சமர்த்தர் ஆல்ரெடி அக்கல்கோட் அரண்மனையில் இருக்கார். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அக்கல்கோட் அரண்மனைக்குள்ளே சுவாமி போயிட்டார்னா அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு பக்தர்களுக்கு சான்ஸ் கிடையாது. சுவாமி அரண்மனைக்குள்ளே இருக்கும்போது யாரும் அரண்மனைக்குள்ளே போக முடியாது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த நேரத்தில் இவர் கீர்த்தனைகள் இவருக்கு ரொம்ப பிடிக்குமா. நாசிக்கர்னு ஒருத்தர் வந்து கோவிந்தராவ் நாசிக்கர்னு அவர் வந்து கீர்த்தனைகள் பண்ணுறதுல ரொம்ப விசேஷமான சுவாமி அவர். அவரும் வந்து இவரோட ஜாயின் பண்ணிக்கிறார். ரெண்டு இவர் கீர்த்தனைகள்லாம் பண்ணிட்டு 4 நாளாக அவங்க வெயிட் பண்ணுறாங்க. சுவாமி எப்படியாவது பக்தர்கள்லாம் தரிசனம் பண்ணணும், நம்மளும் தரிசனம் பண்ணுமே, சுவாமி எப்படி வெளியில் கொண்டு வருது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது சுவாமிக்கு இந்த விஷயங்கள்லாம் வெளியில் தெரியாமல் போய்டுமா என்ன? திடீர்னு ஒரு நாள் கார்த்தால விடிகார்த்தால இருந்து சுவாமி நேராக அரண்மனையிலேருந்து வெளியில் வந்து ஆலமரத்தடியில் உட்காந்துன்றார். இது வந்து உட்காந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே இந்த மகாராஜ் ஷிண்டே வந்து எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல் ரொம்ப அத்தியந்த பக்தர்களாக 4-5 சேவகர்களை மட்டும் கூட்டிகிட்டு அங்கே போய் சுவாமியை நமஸ்காரம் பண்ணி சுவாமிக்கு ஒரு தேங்காயை சமர்ப்பணம் பண்ணுறார். சமர்ப்பணம் பண்ணிவிட்டு சுவாமிகிட்ட அந்த பக்தியோடு அவர் உட்கார்ந்துருக்கும்போது அவருக்கு ரொம்ப பரவசமான நிலை வருது. அவர் வந்து சுவாமிகிட்ட சொல்கிறார், என்னுடைய மனசில் எவ்வளோ சந்தேகங்கள் இருந்தது, அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு ஆளே இல்லை. ஆனால் உங்களை பார்த்த உடனே என்னோடய மனசில் இருந்த எல்லா விஷயங்களுக்கும் எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் கிடைச்சிட்டு, இந்த மாதிரி ஒரு அபரிமிதமான ஒரு புண்ணிய ஆத்மாவை நான் தரிசனம் இது வரைக்கும் பண்ணினதே இல்லை. என்னோடய வாழ்க்கையிலேயே இன்றைக்கி தான் எனக்கு ரொம்பவும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு சுவாமிகிட்ட தன்னுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறார். இந்த ஷிண்டே மகாராஜ் அவருடைய ஆசீர்வாதம் அவ்வளோ ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னு கேட்டேன்னா சுவாமிக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போய்டுறது. அதனால் அவர் வந்து பரிபூர்ணமாக அவருக்கு அனுகிரகம் பண்ணுறதோடு இல்லாமல் அவருடைய மனசில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் சொல்லி சில சமிக்ஞைகளையும் காமிச்சு கொடுக்குறார். எப்படி எப்படி சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுங்கிறதுக்கு பிரமாணங்களையும் காமிச்சு கொடுக்குறார். இந்த ஷிண்டே மகாராஜ் அந்த இடத்துல உட்காந்து நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அந்த கோவிந்தராவ் நாசிக்கர் அவரும் வரார். அவர் வரும்போது நடக்கிற விஷயங்களை நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.